வேலைவாய்ப்பு செய்திகள் நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக அரசு போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவது எப்படி என்பது குறித்து ஆலோசனைகள் வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சியில் இந்த ஆண்டு நடைபெறவிருக்கும் TNPSC அரசு போட்டித் தேர்வுகளில் எவ்வாறு வெற்றி பெறுவது என்பது குறித்து ஆலோசனைகள் வழங்குகிறார் விவேகானந்தா IAS அகாடமியின் நிறுவனர் மற்றும் தலைவர் திரு கிருபாகரன் அவர்கள். வாங்க பார்க்கலாம்.
இன்று நாம் அரசு போட்டித் தேர்வுகளில் தமிழ்நாட்டில் நடத்தப்படக்கூடிய TNPSC Tamil Nadu public service கமிஷனால் நடத்தப்படக்கூடிய தேர்வில் எப்படி எளிதாக வெற்றி பெறுவது, இதற்கு நாம் நம்மளை எப்படி தயார் செய்து கொள்வது, நாம் குறுகிய காலகட்டங்களில் எப்படி தேர்வில் வெற்றி பெறுவது அப்படிங்கிறதான் பார்க்குறோம். நல்லா பாருங்கள், மொத்தம் தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் நிறைய தேர்வுகள் ஏறத்தாழ ஒரு வருடத்திற்கு 20 தேர்வுகள் பக்கம் நடத்தப்படுது. அதில் நாம் இன்று பார்க்கக்கூடியது ஒரு 3 விஷயங்களை மட்டும் முழுமையாக பார்ப்போம். அதாவது முதல் TNPSCயில் குரூப் 1, அடுத்தது குரூப் 2. இந்த குரூப் 2லேயே ரெண்டு இருக்குது, ஒன்று குரூப் 2, இன்னொன்று குரூப் 2A. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது குரூப் 4. இந்த குரூப் 4க்குள்ளேயே VAO வந்துடுது. இந்த 3 தேர்வை மட்டும் நாம் பார்ப்போம். இந்த 3 தேர்வினுடைய சாராம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முதல்நிலை தேர்வு ப்ரிலிமினரி எக்ஸாம் அப்படிங்கிறது 200 கேள்விகளை கொண்ட ஒரு கேள்வித்தாளாக இருக்கின்றது. இந்த 200 கேள்விகளுமே அப்ஜெக்டிவ் டைப் ஒன் வேர்டு கேள்வித்தாள்களாக இருக்கின்றது. இதில் எந்த விதமான நெகட்டிவ் மார்க் நமக்கு கிடையாது. இதில் நாம் ரொம்ப கவனித்து பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, குரூப் 4லிருந்து நாம் போவோம். குரூப் 4 எடுத்துட்டீங்க அப்படின்னா அவர்கள் கேட்கக்கூடிய 200 கேள்விகளில் முதல் 100 கேள்விகள் முற்றிலுமாக தமிழ் மட்டும் கேட்கக்கூடிய கேள்விகள். அடுத்த 100 கேள்விகள் பொது அறிவும் ஆப்டிடியூடு திறனறிவும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வித்தாள். இந்த முதல் 100 கேள்விகள் நாம் தமிழில் சமச்சீர் புக்கில், சாதாரணமாக ஒரு ஸ்டேட் போர்டில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு மாணவன் சமச்சீர் புக்கில் 6ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை முழுமையாக படித்து 11ஆம் 12ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய தமிழில் முக்கியமான விஷயங்கள் படித்தாங்க அப்படின்னா அவர்கள் சராசரியாக 100க்கு 70 கேள்விகள் வந்துடலாம். அப்போ மீதி 30 கேள்விகள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தொடர்ச்சியாக அவங்க எடுத்துக்கக்கூடிய பயிற்சி தான். அதாவது நிறைய தேர்வுகள் எழுதி பார்க்கணும், நிறைய டெஸ்ட் பேட்ச் போடணும். இது அவங்க பயிற்சி எடுக்க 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 அந்த 70 80 ஆகி 90 ஆகி 95 ஆகி சராசரியாக அவர்கள் பொது தமிழில் 95 கேள்விகள் எடுத்துடலாம். அடுத்தது இருக்கக்கூடிய நம்முடைய பொது அறிவு 75 கேள்விகள். இந்த 75 கேள்விகள் கடந்த 2024 வரைக்கும் குரூப் 4ல் பார்த்தீங்க அப்படின்னா 10 யூனிட் மொத்தமாக இருந்தது திறனறிவோட சேர்ந்து, அதாவது ஆப்டிடியூடோட சேர்ந்து. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதை முழுமையாக சுருக்கி 7 யூனிட்டாக மாற்றிருக்காங்க. இதில் இந்த 7 யூனிட்டில் என்ன நமக்கு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல் யூனிட்டில் நமக்கு அறிவியல் முடிஞ்சிருது. அதாவது அறிவியலிருந்து அவர்கள் இந்த முறை இன்னும் ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, எந்தெந்த யூனிட்லேருந்து எத்தனை கேள்விகள் குரூப் 4க்கு கேட்கப்படும் அப்படிங்கிறத தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மிக தெளிவாக அவர்களுடைய சிலபஸ்லேயே அதை விட்டுருக்காங்க. இதில் இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேருக்கு உண்டான பயம், எனக்கு அறிவியல் வராது, எனக்கு ஃபிசிக்ஸில் ப்ராப்ளம், கெமிஸ்ட்ரியில் ப்ராப்ளம், பயாலஜியில் ப்ராப்ளம். நல்லா பாருங்கள், மொத்தமாக அவங்க அறிவியலிருந்து கேட்கக்கூடிய கேள்விகள் 5 கேள்விகள் மட்டும்தான் கேட்குறாங்க. ஏன் அந்த மாதிரி மாற்றிருக்காங்க அப்படின்னா, இதில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் படித்த மாணவர்கள் நிறைய பேர் இந்த போட்டித் தேர்வில் கலந்துக்கிறாங்க. அதில் ஆர்ட்ஸில் படிச்சவங்கனால சயின்ஸை ஃபுல்ஃபில் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சமூக அறிவியல் சோசியல் சயின்ஸிலிருந்து அதிக வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா, நாம் சமூக அறிவியலை நிறைய விஷயமா பிரிக்கலாம். வரலாறு, புவியியல், குடிமியல் அப்படின்னு சொல்லி நாம் பிரிக்கலாம். இதில் நாம் ஹிஸ்ட்ரி எடுத்துட்டோம் அப்படின்னா ஹிஸ்ட்ரியை மூணாக பிரிக்கலாம். அதாவது ancient India, medieval India, modern India அப்படின்னு சொல்லி நம்ம வரலாறை மூணாக பிரிக்கலாம். அதே மாதிரி புவியியல் எடுத்துட்டோம் அப்படின்னா Indian geography, Tamil Nadu geography, world geography அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். அதே மாதிரி எக்கனாமிக்ஸ் இருக்கக்கூடிய பாலிட்டிக்ஸ், இந்த சப்ஜெக்ட் எல்லாம் ரொம்ப வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க. ஏன் வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு மாணவன் முழுமையாக சமூக அறிவியல் புத்தகத்தில் சமச்சீரில் இருக்கக்கூடியதை முழுமையாக அவங்க பயின்றால் அப்படின்னா பொது அறிவில் இருக்கக்கூடிய 75 கேள்விகளில் அவர்கள் கட்டாயமாக 60 கேள்விகள் எடுக்க முடியும். இது எந்த மேஜர் அவங்க படிச்சிருந்தாலும், சாதாரணமாக பிஎஸ்சி பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, இல்லை அவங்க பிகாம், பிபிஏ, பிஏ இங்கிலீஷ், BA Tamil எதை படித்திருந்தாலும் பொது அறிவில் கேட்கப்படக்கூடிய கேள்விகள் அவர்களுக்கு தடையின்றி அவர்கள் ஏற்கனவே படித்ததை சாராமல் அவர்கள் படித்த சமச்சீர் புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு கேட்கப்படக்கூடிய கேள்விகளாக அமைந்துள்ளது. இதில் இன்னும் முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா, இந்த 75 கேள்விகள் இருக்கும்போது கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு நிகழ்வுகள் அவங்க எப்படி எடுப்பாங்க அப்படின்னா, பெரும்பாலும் நடப்பு நிகழ்வுகள் கடைசி 6 மாதங்கள், அதாவது தேர்விற்கு முன்பாக இருக்கக்கூடிய கடைசி 6 மாதங்களில் இருந்து தான் மிக முக்கியமான கேள்விகள், மிக முக்கியமான நிகழ்வுகள் எடுத்து அவங்க கேள்வித்தாளில் கொண்டு வராங்க. ஏன் அப்படின்னா, இங்கே நிறைய பேர் எக்ஸாம்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியே பயந்துக்கக்கூடிய ஒரு மிக கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, முழுவதும் பொது அறிவாக இருக்கும். இதை நாம் வந்து எங்கிருந்து கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா அது கூகுள்னால மட்டும்தான் முடியும், நம்மளால முடியாது. இது நம்முடைய தமிழ்நாடு அரசு போட்டித் தேர்வாணையத்திற்கும் தெரியும். அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கடைசி 6 மாதத்திற்குள் இருக்கக்கூடிய நடப்பு நிகழ்வுகள் மட்டும் அதிகமான கேள்விகளாக தேர்வில் கேட்கின்றனர். இதில் இன்னும் அடுத்தது, இப்போ இந்த பொது அறிவை தாண்டி வேற என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே இருந்த ஆப்டிடியூடை, அதாவது திறனறிவை இப்போ ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. 15 கேள்வி முற்றிலும் ஆப்டிடியூடில் இருந்தும் 10 கேள்வி ரீசனிங்ல இருந்து கேட்குறாங்க. இது எதற்காக கேட்குறாங்க அப்படின்னா, ஒரு சிலர்னால ஃபார்முலாவை மனப்பாடம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். ஏற்கனவே அவங்க கணிதத்தில் நல்லா பண்ணக்கூடியவங்களா இருக்கும். அவங்களுடைய யூஜி டிகிரி, அவங்களுடைய இளநிலை படிப்பு கணிதம் சார்ந்ததாக இருக்கும். அவர்களால் அது ஈஸியாக பண்ண முடியும். அதே ஒரு பிஏ தமிழ், பிஏ இங்கிலீஷ் கணிதமே இல்லாமல் சாராமல் வந்தவர்களுக்கு அது கடினமாக இருக்கும். அப்போது கணிதம் சாராத துறையிலிருந்து வந்தவர்களால் அதிகமாக தேர்ச்சி பெற முடியல அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரீசனிங், கணிதத்துக்கும் ரீசனிங்க்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குது. யாரெல்லாம் திறனறிவு சிந்தித்து அவர்களால் பதிலளிக்க முடியுதோ அவர்களுக்காக இப்போ 10 கேள்வி முழுவதும் ரீசனிங்கில் கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த 100 கேள்வி தான் நம்மளை டிசைட் பண்ணக்கூடிய விஷயம். இந்த 100 கேள்வி குரூப் 4ல் இருக்கிறதுக்கும் குரூப் 2 குரூப் 1க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். குரூப் 4ல் நமக்கு முதல் இருக்கக்கூடிய 100 கேள்வி நாம் தமிழ் மட்டும்தான் எழுத முடியும், ஆங்கிலம் எழுத முடியாது. குரூப் 2க்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, யாரெல்லாம் ஆங்கிலத்தை விருப்ப பாடமாக எடுக்கிறாங்களோ அவங்க முதல் 100 கேள்வி ஆங்கிலத்தை எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ஆங்கிலம் வேண்டாம், தமிழை நான் விருப்ப பாடமாக எடுக்கணும்னு நினைக்கிறவங்க முதல் 100 கேள்வி அவங்க தமிழ் எடுத்துக்கலாம். இதுதான் குரூப் 4க்கும் குரூப் 2க்கும் உண்டான முதல் 100 கேள்விக்கு உண்டான வித்தியாசம். மற்றபடி பொது அறிவுன்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா குரூப் 4க்கு நாம் என்னவெல்லாம் படித்தோமோ அதே விஷயங்கள் தான் முற்றிலும் குரூப் 2ல் கேட்குறாங்க. ஆனால் கொஷின் பேப்பருடைய வெயிட்டேஜ் அப்படிங்கிறது குரூப் 4ஐ விட நாம் அடிஷ்னலாக ஒரு சில விஷயங்கள் குரூப் 2க்கு படிக்கணும். இதற்கும் அதற்கும் ஏஜ் லிமிட், குவாலிஃபிகேஷன் எல்லாமே டிஃப்ரெண்ட் ஆகுது. குரூப் 4க்கு 18 வயது முடிந்திருந்தால், நாம் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் நாம் குரூப் 4 எழுதலாம். ஆனால் அதுவே நம்ம குரூப் 2 எழுதும்போது கட்டாயமாக 21 வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கும், ஏதாவது ஒரு இளநிலை பட்டப்படிப்பை நாம் முடிச்சிருக்கணும். இதுதான் குரூப் 2. குரூப் 2க்கும் குரூப் 1க்கும் ஏஜ் குவாலிஃபிகேஷனும் நமக்கும் ஏஜும் குவாலிஃபிகேஷனும் ரெண்டும் ஒன்று தான். அதுக்கும் வந்து 21 வயது முடிஞ்சிருக்கணும், ஏதாவது ஒரு யூஜி டிகிரி முடிச்சிருக்கணும். இப்போது இதில் குரூப் 1க்கும் குரூப் 2க்கும் உண்டான வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 1ல் கேட்கக்கூடிய 200 கேள்விகளுமே நமக்கு பொது அறிவில் இருந்து, அதாவது 175 கேள்விகள் பொது அறிவிலிருந்தும் 25 கேள்விகள் திறனறிவிலிருந்தும் கேட்கப்படக்கூடிய கேள்விகள். அதில் நமக்கு பொது தமிழோ பொது ஆங்கிலத்திலிருந்தோ கேள்விகள் கேட்கப்பட மாட்டாது. இதுதான் குரூப் 1க்கும் இதற்கும் உண்டான டிஃப்ரென்ஸ். ஆனால் இதில் ஒரு சின்ன மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 4க்கு நமக்கு எந்த விதமான மெயின்ஸ் எக்ஸாமோ இன்டர்வியூவோ நமக்கு தேவையில்லை. ஆனால் குரூப் 2க்கும் குரூப் 1க்கும் மெயின்ஸும் இருக்குது, இன்டர்வியூக்கும் இருக்குது. இதில் குரூப் 2ல் நடக்கக்கூடிய குரூப் 2Aக்கு மட்டும் இன்டர்வியூ இல்லை, மெயின்ஸோட நின்றும். அடுத்தது, இது வெறும் மதிப்பெண் அடிப்படையில் மட்டும்தான் நம்மளை வேலை வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கிடையாது. கம்யூனல் ரிசர்வேஷன், அதாவது வகுப்புவாத இடஒதுக்கீடு அப்படிங்கிறது 69% நம்முடைய தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எக்ஸாமில் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாவது எடுத்துட்டீங்க அப்படின்னா தமிழ் வழி கல்வி, இதை PSTMனு சொல்லுவாங்க, person studies in Tamil medium. யாரெல்லாம் தமிழ் வழி கல்வியில் பயின்றாங்களோ அவர்களுக்கு உண்டான இடஒதுக்கீடு 20% இடஒதுக்கீடும் இந்த அனைத்து தேர்வுகளுக்கும் உள்ளது. அடுத்து எடுத்துட்டீங்க அப்படின்னா குரூப் 4க்கு, அதாவது விதவைகள் கைவிடப்பட்டவர்கள் அவர்களுக்காக ஒரு தனி இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா முன்னாள் இராணுவ வீரர்கள் அவர்களுக்கு உண்டான இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடும் வழங்கப்படுகிறது. இப்போது தேர்வில் நாம் எடுக்கக்கூடிய மதிப்பெண்ணும் தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டுள்ள அனைத்து இடஒதுக்கீடுகளும் முறையே சார்ந்து இதை சார்ந்துதான் கலந்தாய்வு நடத்தப்பட்டு அனைவரையும் வேலைவாய்ப்பில் அமர்த்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உள்ளது. நீங்கள் படிக்கக்கூடியவர்கள் உங்களுடைய மதிப்பெண்ணை மையமாக வைத்து எத்தனை கேள்விகள் நாம் எடுத்தால் நம்மளால் இந்த தேர்வில் உள்ளே போக முடியும் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம். நல்லா இதில் நாம் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, 200 கேள்விகள் நாம் எழுதக்கூடிய முதல்நிலை தேர்வில் எதற்குமே நெகட்டிவ் மார்க் கிடையாது. முக்கியமான விஷயம். இன்னும் சொல்லப்போனால் 200 கேள்விகளுக்கு உண்டான பதில் நம்முடைய கேள்வித்தாளில் தான் இருக்குது. ஏன்னா அங்கே ஆப்ஷனல் கொஷின்ஸாக கேட்குறாங்க, நாம் அதை சரியாக விடையளிக்கணும். இப்போது நாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது எப்படி பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நாம் எடுக்கக்கூடிய விஷயம் லாங்குவேஜ். இந்த லாங்குவேஜில் 100 கேள்விக்கு நாம் 90க்கு மேல் கிட்டத்தட்ட 95 கேள்வி வரை நாம் அதில் சரியாக எடுக்கணும். ஏன்னா அதை எடுத்தால் மட்டும்தான் நம்மளால் பின்னாடி வரக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸில் ஒரு சில கேள்விகள் கடினமாக இருந்தாலும் கூட நம்மால் தேர்ச்சி பெற முடியும். அதே மாதிரி திறனறிவு ஆப்டிடியூடில் 25 கேள்விக்கு நம்முடைய சேஃபர் ஜோன் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா 22லிருந்து 23 கேள்விகள் நாம் சரியாக கேள்விகள் நாம் அதுக்கு விடை அளிச்சிட்டோம் அப்படின்னா நம்முடைய சேஃபர் ஜோனில் நாம் இருக்கோம். இப்போது நாம் சேஃபர் ஜோனில் இருக்கக்கூடிய ரெண்டு விஷயம், ஒன்று பொது தமிழ் அல்லது பொது ஆங்கிலம் குரூப் 2வாக இருந்தால் எதுவாக இருந்தாலும், அடுத்தது நம்முடைய ஆப்டிடியூடு. இந்த ரெண்டுலேயுமே நாம் சேஃபர் ஜோனில் இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக பொது அறிவில் கேட்கப்படக்கூடிய கேள்விகளில் 75 கேள்விகளில் ஒரு 40 முதல் 45 கேள்விகள் மட்டுமே நாம் பதிலளிக்கக்கூடியதாக இருக்கும். மற்ற கேள்விகள் நமக்கு சற்று யோசித்து நிதானமாக சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வியாக தான் இருக்கும். அதையும் நாம் சரியாக பண்ணணும் அப்படின்னா நம்முடைய பயிற்சி இது ஒரு வார காலமோ இல்லை ஒரு மாத காலமோ எடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கக்கூடாது. தொடர்ச்சியாக ஒரு வருட காலங்கள் நாம் முழுமையாக நம்மை மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு ஈடுபடுத்தி ஓராண்டு காலம் இதற்கு முறையே நம்ம பயிற்சி எடுத்து அனைத்து தேர்வுகளையும் நாம் சரியாக எழுதி வந்தோம் அப்படின்னால் நம்முடைய வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப உறுதியாக கிடைக்கும். நீங்கள் தேர்ச்சி பெறணும் அப்படின்னால் இதில் தேர்ச்சி பெறுவதற்கு கடினமான விஷயம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ரொம்ப சுலபமான விஷயங்கள் தான். நாம் ஏற்கனவே 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பயின்ற சமச்சீர் கல்வியில் இருக்கக்கூடிய அறிவியல், சமூக அறிவியல், கணிதம், தமிழ் இந்த 4 மட்டும்தான் இருக்குது. இதை தாண்டி பொது அறிவு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு நடப்பு நிகழ்வுகளில் நமக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசி 6 மாதத்திற்கு உண்டான நடப்பு நிகழ்வுகள் நம்ம பார்த்தோம் அப்படின்னால் போதுமானதாக இருக்கும். வரக்கூடிய 2025 வருடத்தில் தொடர்ச்சியாக 3 தேர்வுகள் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் 3 மாதம் நடைபெறுகிறது. முதலில் குரூப் 1-உம், அதை தொடர்ந்து குரூப் 4-உம், அதனைத் தொடர்ந்து குரூப் 2 அண்ட் 2A வருகின்றது. தற்போதிருந்து நீங்கள் படிக்க ஆரம்பித்தால் இந்த 6 மாத காலத்தில் உங்களுடைய பயிற்சி, உங்களுடைய ப்ரிப்ரேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி இந்த 3 தேர்வுகளையும் முறையே யாரெல்லாம் இளநிலை பட்டப்படிப்பு முடித்தவர்கள் உள்ளீர்களோ நீங்கள்லாம் இந்த 3 தேர்வுகளையும் முறையே எழுதியிருந்தீர்கள் என்றால் கட்டாயம் 3இல் 1இல் தேர்ச்சி பெறுவதற்குண்டான காலங்கள், பயிற்சி பெறுவதற்குண்டான காலங்கள் போதுமான அளவு உள்ளது. அனைவரும் நன்றாக படித்து வரக்கூடிய அரசு போட்டித் தேர்வுகளில் TNPSCயில் குரூப் 1, குரூப் 2, குரூப் 4இல் மூன்றிற்கும் ஏறத்தாழ முதல்நிலைக்கு ஒரே மாதிரியான பாடத்திட்டம் தான் வகுத்துள்ளார்கள். அதனை முழுமையாக தயார் செய்து வெற்றி பெற விவேகானந்தா IAS அகாடமியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இன்றைய வேலைவாய்ப்பு செய்திகள் நிகழ்ச்சியில் ஒளிபரப்பான தகவல்கள் மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.